ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தைப்பூசமானது ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட இருக்குங்க. அறுபடை வீடுகள் உட்பட அனைத்து கோவில்களுமே சிறப்பான பூஜைகள் நடைபெறும். அபிஷேகங்கள், ஆராதனைகள், அழகு குத்துறது இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடைபெறும். அதுலேயுமே பழனியில் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழாவானது பிப்ரவரி மாதத்தில் கோலாகலமாக நடைபெற இருக்கு. லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரை வந்து அழகு குத்தி பால் குடம் சுமந்து நேர்த்தி கடனை பார்த்தீங்களா செலுத்துவாங்க. அதிகாலையில் நடையை திருப்பாங்க. மேலுமே சிறப்பு அபிஷேகங்கள், சண்முகர் திருவீதி உலா, சப்பர ஊர்வலங்கள் என பல்வேறான விழா ஏற்பாடுகள் ரொம்ப சிறப்பாக இந்த ஆலயத்தில் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்கு. மேலுமே இந்த தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் மற்றும் கோவில் நிர்வாகம் மூலம் பாதுகாப்பு, குடிநீர், தங்குமிடம், மருத்துவ வசதிகள் அனைத்து அனைத்துமே ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வராங்க. சிறப்பு பேருந்துகள் மற்றும் ரயில் வசதிகளுமே பக்தர்களுக்காக சிறப்பான ஏற்பாடுகளுடன் செஞ்சுட்டு வராங்க. இந்த திருச்செந்தூர் கோவில் ஆலயத்தோட சிறப்புகளையும் இந்த தைப்பூசத்தில் இங்கு நடக்கக்கூடிய பூஜைகளுமே ரொம்ப சிறப்பாக நடைபெறும். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கண்ணில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செஞ்சு வருவாங்க. மேலுமே முருகப்பெருமானோட இரண்டாம் படைவீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டுதோறுமே இங்கு சிறப்பாக நடைபெறக்கூடிய முக்கிய விழாக்களில் தைப்பூச திருவிழாவும் ஒன்றுதாங்க. தைப்பூச திருவிழாவானது பிப்ரவரி ஒன்றாம் தேதியானது நடைபெற இருக்குங்க. இதனை முன்னிட்டு அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடையானது திறக்கப்படுவாங்க. ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனமும், நாலு மணிக்கு உதய மார்த்தண்ட அபிஷேகம், தீர தீபாராதனை இது எல்லாமே நடைபெறுங்க. தொடர்ந்து காலை ஆறு முப்பது மணி அளவில் கடலில் சுவாமி அஸ்திரேஸ்வரருக்கு தீர்த்தவாரி நடைபெற்றும். மேலுமே காலை பத்து மணிக்கு உச்சிக்கால அபிஷேகமும் தீபாராதனையானது நடக்கப்பெறுங்க. பின்னர் பார்த்தீங்களா சுவாமி அலைவாய்கந்த பெருமான் சப்கரத்தில் எழுந்தருளி வடக்கு ரத வீதியில் இருக்கக்கூடிய தைப்பூச மண்டபத்துக்கு வந்து சேருவார். அங்கு சுவாமிக்கு அபிஷேகம் அலங்காரமாகி தங்க மயில் வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து கோவிலை பார்த்தீங்களா சேரும். மேலுமே இந்த இந்த திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்திங்களா கலந்து கொள்வாங்க. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், ராமநாதபுரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து கடந்த சில தினங்களாகவே பல்லாயிரக்கணக்கான முருக பக்தர்கள் திருச்செந்தூருக்கு பாத யாத்திரையாக வந்து குவிவாங்க. அவங்க அழகு குத்தியும் காவடி எடுக்கும் தங்களோட வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேற்றி வருவாங்க. திருச்செந்தூர் கோவில் வளாகம், கடற்கரை உள்ளிட்ட பகுதியில் பக்தர்கள் கூட்டமானது அதிகமாக காணப்படும். அன்றைய நாளில் திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடி உள்ளிட்ட இடங்களில் இருந்து திருச்செந்தூருக்கு சிறப்பு பேருந்துகளுமே இயக்கப்படுவாங்க. விழா ஏற்பாடுகளை கோயில் தற்கான அருள் முருகன் இணை ஆணையர் ஞானசேகரன் மற்றும் பணியாளர்கள் செஞ்சிருக்காங்க. மேலுமே இந்த ஆலயத்திலான பல்வேறான சிறப்பம்சங்கள் கொண்டிருக்குங்க இந்த திருச்செந்தூர்.
தைப்பூசம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு அற்புதமான நாளுங்க. தமிழ் சமூகத்தினால குறிப்பாகவே தமிழ்நாட்டிலையும் சரிங்க, உலகெங்கிலுமே இருக்கக்கூடிய தமிழ் புலமைந்தவங்களாலும் கொண்டாடப்படும் ரொம்ப முக்கியமான ஒரு பண்டிகை தாங்க இந்த பண்டிகை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தைப்பூசம் பிப்ரவரி ஒன்றாம் தேதியானது வருகிறதுங்க. இது முருகனுக்கு ஆழ்ந்த பக்தி, தவம் மற்றும் நன்றி உணர்வோட நாளாக இருக்குது. இந்த தமிழ் பண்டிகை தமிழ் மாதமான தை மாதத்தில் பூசம் நட்சத்திர நாளில் அனுசரிக்கப்படுங்க. மேலுமே சூரபத்மன் என்ற அச அரக்கனை வெல்ல பார்வதி தேவி முருகனுக்கு தெய்வீக வேல் ஈட்டி கொடுத்த நிகழ்வு தான் நினைவு கூறும் வகையில் இந்த நாளானது அர்ப்பணிக்கப்படுகிறதுங்க. மேலுமே முதன்மையாக ஒரு மத நிகழ்வாக இருந்தாலும் கூட தைப்பூசம் தமிழ்நாட்டில் சொத்து திட்டமிடல், மேலுமே நல்ல தேதிகள் மற்றும் ரியல் எஸ்டேட் நடவடிக்கைகள் உள்ளிட்ட தமிழ் வாழ்க்கையோட பல்வேறு அம்சங்களையுமே கொண்டிருக்கு. முருக பக்தர்களுக்கு தைப்பூசமானது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இது தீமையை நன்மை வென்றதின் கொண்டாட்டமாக இருக்கு. இது அசுரர்கள் முருகன் வென்றதன் அடையாளமாகவும் பார்வதி தேவியால் வழங்கப்பட்ட வேல் ஆன்மீக நுண்ணறிவு, நிதி மற்றும் எதிர்மறை சக்திகளோட அழிவின் அடையாளமாக பார்க்கப்படுது. பக்தர்கள் பார்த்திங்களா இந்த நாளை சப்தம தவம் மற்றும் பக்தி செயல்கள் மூலம் கொண்டாடப்படுவாங்க. பெரும்பாலுமே காவடி ஆட்டம், இங்கு பார்த்திங்களா பால் குடம், காணிக்கை மற்றும் கோயில் ஊர்வலங்களில் ஈடுபடுவாங்க. பழனி, திருச்செந்தூர், திருத்தணி, சுவாமிமலை, திருப்பரங்குன்றம் போன்ற அனைத்து முக்கிய முருகன் கோவில்களிலும் இந்த விழாவானது ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுவாங்க. இந்த கோவில் நகரங்களில் பக்தர்கள் அலி அதிக அளவில் அந்த அன்றைய நாளில் பார்த்திங்களா இருப்பாங்க. மேலுமே பக்தி இசை, மந்திரங்கள், சடங்குகள் நிறைந்த சூழலானது அந்த ஆலயத்தில் நிரம்பி வழியும். பக்தர்களானது அதிகமாகவே இருக்குங்க. தைப்பூசம் அப்படிங்கிறது ஒரு நிகழ்வு மட்டும் இல்லைங்க, சமூக பிணைப்புகளை வலுப்படுத்தும் ஒரு சமூக மற்றும் கலாச்சார ஒரு கூட்டமாக இருக்குது. தைப்பூசத்தன்னைக்கு பக்தர்கள் பெரும்பாலுமே பண்டிகைக்கு முன்னதாகவே உண்ணாமல் விரதம் இருந்து ஆன்மீக தயாரிப்பு காலத்தை பின்பற்றுவாங்க. பல பேர் பார்த்திங்களா முருகன் கோவில்களுக்கு யாத்திரையானது மேற்கொள்வாங்க. பெரும்பாலும் வெறுங்காலுடன் நடந்து சென்று காவடி அல்லது பால் குடம் காணிக்கையாக அவங்க எடுத்துட்டு வருவாங்க. சில பக்தர்கள் தவம் மற்றும் சபதங்களை நிறைவேற்றுவதற்கான ஒரு வடிவமாக சுய துன்ப சுய செயல்களில் ஈடுபடுவாங்க. கோயில் ஊர்வலங்கள், துடிப்பான உடை மற்றும் பக்தி பாடல்கள் இது எல்லாமே மட்டும் இல்லாமல் சுற்றுலா பயணிகள், புகைப்பட கலைஞர்களும் ஈர்க்கும் ஒரு தனித்துவமான கலாச்சார காட்சியை இது உருவாக்குகிறதுங்க. உணவு பிரசாதம், அன்னதானம் மற்றும் தொண்டு இது எல்லாத்தையும் தொண்டா கொண்டாடப்படும். மேலுமே இந்த தைப்பூசத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்த்தீங்களா அங்கே கூட்டம் அதிகமாகவே இருக்கும். தைப்பூசத்தன்னைக்கு முருகன் தருகா சோதனை வதம் செஞ்ச நிகழ்வு ஒரு நிகழ்வாக பழனியில் அனுசரிக்கப்படுவாங்க. சிவபெருமான் உமாதேவியோடு இருந்து சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த ஒரு நாளாக இந்த தைப்பூச நாளானது இருக்கு. மேலுமே திருச்செந்தூர் சென்று வந்தாலே நம்மளோட வாழ்க்கையில திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இது முருகரோட அறுபடை வீடுகளில் ஒன்றாகவும் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரே படை வீடாகவும் இருப்பது தான் இதோட சிறப்புங்க.
கந்த சஷ்டி விழா மற்றும் சூரசம்ஹாரம் இங்கு ரொம்ப சிறப்பாக விமர்சையாக நடைபெறும். நாழிக்கிணறு போன்ற தனித்துவமான சிறப்புகள் வரலாற்று பின்னணியில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த ஆலயமானது இருக்குங்க. திருச்செந்தூர் வந்து பார்த்திங்களா தைப்பூசம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. நம்ம எல்லாருக்குமே தைப்பூசம் அப்படின்னாலே முருகப்பெருமான் பார்வதி தேவிகிட்ட வேல் வாங்கிய சிறப்பு தினம் அப்படின்னு தான். முருகப்பெருமான் இந்த விசேஷ நாளில் வழிபட்டாலே முருகரோட ஆசியுமே நமக்கு முழுமையாக கிடைக்கும். மேலுமே ஆனால் உண்மையிலே இந்த நாளில் நம்ம முருகனுக்காக மட்டும் இல்லாமல் ஏராளமான கடவுள்களுக்கு கடவுள்களுக்குமே இது ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொன்னால் நம்மள பல பேருக்கும் தெரியாது. தைப்பூசத்தோட சிறப்புகள் என்ன, மேலுமே இந்த திருச்செந்தூரில் நடக்கக்கூடிய அதிசயங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் மட்டும் இல்லாமல் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, மொரிசியஸ் நாடுகளிலும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுவாங்க. தைப்பூசம் தினத்தன்னைக்கு எல்லா முருகன் கோவிலுமே முருகப்பெருமான் வீதி உலா வருவாருங்க. பௌர்ணமி தினத்தன்னைக்கு முழு நிலவு சமயத்தில் பூசம் நட்சத்திரம் வரும்போது இந்த சிறப்பு வழிபாடுகள் செய்வது இந்த தைப்பூசத்தோட முக்கிய நிகழ்வாக இருக்குது. தைப்பூசத்தன்னைக்கு முருகன் தருகாசூரனை வதம் செஞ்ச நிகழ்வு ஒரு சிறப்பு விழாவாக இன்றுமே பழனியில் சிறப்பாக நடைபெறுங்க. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் இனியும் நாளில் தான் இதானது சிறப்பாக கொண்டாடப்படும். முருகன் பார்வதி தேவிகிட்ட வேல் பெற்ற நாளாக இது நாள் சொல்லப்படுதுங்க. அசுரர்களோட போரிட தலைமை தாங்கி செல்லக்கூடிய சக்தி வாய்ந்த தலைவன் தேவை என ஈசனிடம் வேண்டினாங்க. கருணை கடலான எம்பெருமான் பார்த்திங்களா தன்னோட தனிப்பட்ட சக்தியிலிருந்து நெற்றிக்கண்ணிலிருந்து உருவாக்கினார் தான் அப்படிங்கிறது தான் கந்தன். நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறிகள் ஆறு அழகிய குழந்தைகளாகினாங்க. அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்க. பின்னர் பார்த்தீங்களா ஆறு முகமாக உருவெடுத்தார். ஆண்டிக்கோலத்தில் பழனி மலை மீது நின்றிருக்கும் முருகனுக்கு அன்னை ஆதி பராசக்தி தன்னோட சக்தி முழுவதையுமே ஒன்று திரட்டி ஞானவேல் வழங்கியது இந்த தைப்பூச திருநாளில் தான் அப்படின்னு சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. மேலுமே வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் இது ஒரு தை மாத வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தில் தான் இவங்க பார்த்திங்களா சமாதி ஆயிருக்காரு. இதை குறித்தும் விதமாக அவர் சமாதியான வடலூரில் தைப்பூச திருநாளில் லட்சக்கணக்கானவங்க கூடி வள்ளலார் விழாவை சிறப்பாக கொண்டாடப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் பார்த்திங்களா சிறப்பாக கொண்டாடப்படுவாங்க. தைப்பூச திருநாளில் தான் உலகில் முதன்முறையாக நீரும் நீரில் இருந்து பிற ஜீவராசிகளுமே தோன்றியதாக சொல்லப்படுறாங்க. முருகப்பெருமான் வள்ளி பிராட்டியை தைப்பூச நன்னாளில் தான் திருமணம் செஞ்சு கொண்டாராம். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் விற்றிருக்கக்கூடிய அரங்கநாதர் காவிரி கரையோரம் குடிக்கொண்டிருக்கும் தன்னோட தங்கையான பார்த்தீங்களா காந்திமதி அம்மன் தைப்பூச தினத்தில் நெல்லையப்பரோட அருளை பெற்றாராம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் நரகாசுரனை வதம் செஞ்ச நாளை நினைத்து இன்று பழனியில் முருக பக்தர்கள் நிறைய பேர் ஏராளமான பக்தர்கள் குவிந்து வழிபாடுகள் பார்த்திங்களா செய்வாங்க.
இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் ஒன்று சேரும் இந்த நன்னாள் தாங்க தைப்பூச தினமாக நம்ம கொண்டாடப்படுறோம். தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய ஒரு விரத நாளாக மட்டுமே கருதப்படுது. ஆனால் இது முருக வழிபாட்டிற்கு மட்டும் இல்லாமல் சிவ வழிபாடு, சக்தி வழிபாடு, குரு வழிபாட்டிற்குமே ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதனால தான் தைப்பூச திருவிழா நாளில் நம்ம எந்த தெய்வத்தை வழிபட்டால் அளவில்லாத பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அனைத்து தெய்வங்களுக்குமே உரிதாக சொல்லப்படும் அளவுக்கு இந்த தைப்பூச மா தை மாத பூசம் நட்சத்திரமானது மற்றும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரும் நாளுக்கு அப்படி ஒரு தனிச்சிறப்புமே இருக்குங்க. அன்றைய நாளில் நீங்கள் முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் செய்வது உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். முடிந்தவங்க பால் குடம் எடுக்கலாம், அலகு குத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நேர்த்திக்கடன் செய்யலாம். முடியாதவங்க முருகனுக்காக அன்றைய நாளில் நீங்கள் உண்ணாமல் இருந்து முருகருக்கு அபிஷேகம் ஆராதனைகள் இதெல்லாம் செய்ததுக்கப்புறம் நீங்கள் முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு நிறைவு நிறைவு செய்து கொள்ளலாம். என்ன நேயர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். All viewers, thank you.